Congress கட்சியின் சார்பாக ராகுல் காந்தி ஜம்மு காஷ்மீருக்கு சென்று பஹல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை சந்தித்து பேசினார். ஆனால் நரேந்திர மோடி அனைத்து கட்சி கூட்டங்களில் எல்லாம் கலந்து கொள்வதில்லை, காஷ்மீருக்கும் செல்லவில்லை. ஆனால் பெரிய பெரிய வார்த்தைகளை பேசுகிறார். அவரை நான் குறை கூற விரும்பவில்லை. ஆனால் நான் இதை கூற விரும்புகிறேன். எல்லாவற்றையும் விட நாடுதான் முக்கியம், அதன் பிறகுதான் கட்சியும் மதமும் என்பதை நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எல்லாவற்றையும் விட நாடுதான் முக்கியம். நாட்டுக்காக அனைவரும் ஒன்றுபட வேண்டும். உங்களால் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தர முடியவில்லை, போராட முடியவில்லை, ரத்தம் சிந்த முடியவில்லை. ஆனால் காங்கிரஸ் தான் போராடியது, தூக்கு மரத்தில் தொங்கியது. லட்சக்கணக்கான மக்கள் சுதந்திரத்திற்காக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். பலர் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தனர். அதன் பிறகுதான் நாடு சுதந்திரமடைந்து அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இன்று ஒரு தேநீர் விற்றவர் நாட்டின் பிரதமராகவும், என்னை போன்ற ஒருவர் ஒரு ஆலை தொழிலாளியின் மகன் காங்கிரஸ் தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் மாற முடிந்தது. எனவே தேசத்தை காப்பாற்றுங்கள். தேசத்தை காப்பாற்றினால்தான், அரசமைப்பு சட்டம் இருந்தால்தான் உங்களால் பிரதமராக முடியும், உள்துறை அமைச்சராக முடியும் என்பதை மறக்க வேண்டாம்.